Right right okay. நாங்கள் இதால் வந்து நாங்கள் தெரியல அதான் ரோட்டு கனதூரமாக இருக்குது. இன்னும் இன்னும் கனதூரமாக இருக்குது பக்கத்தில். கச்சான் வாங்கியிருக்கேன் ஒருத்தர் கோராவெளியில் ஒருத்தர் ஐநூறுரூவாய்க்கு பாருங்க, என்ன லாபம் உண்டு. இதை ரோட்டில் போட்டு விற்பானுகள். அதில் அரைப்ப அரை ஷாப்பிங் கூட வந்திருக்காரு. என்னடா இன்றைக்கு தான் கௌசிக் வந்து நிற்க போகிறாரு குறுக்கில் நினைக்கிறேன். இந்த கச்சான் சாப்பிட்டு கொடுத்து போட்டு போனாரு. வாங்கின கச்சான் உனக்கு தாண்டி. யானை வேலியாக போட்டிருக்கு ஃபுல்லாக. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க வாங்க வீடியோ. இப்போ நம்ம இங்கே இருந்தால் புளி புளிப்பாய்ந்த கல், அதாவது புளிப்பாய்ந்த கல் இது போன முறை போட்டு கல் ஒரு ஆள் கமெண்ட் பண்ணுறாரு. அது அந்த ஊரில் ப்ரோ, இது வேறு ஒரு ரெண்டு. ஸோ அதுக்காகவே நாங்கள் இந்த வீடியோ எடுக்கணுன்ட்டு வந்துட்டோம் இந்த இடத்துக்கு. கண்டிப்பாக இந்த வீடியோ மறக்காம சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, பாருங்கள் இதை போட்டு புளிப்பாய்ந்த கல். இது வந்து ஸ்கூல் சரியா. நம்ம போக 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 போகிற ரோட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோட்டெல்லாம் இப்படி போக போகிறோம். போகல உங்களை இல்லாட்டி நான் அப்டேட் பண்ணுறேன். வாடியே இருக்காண்டா. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அம்மாட்ட கேட்டன் ரோட்டு மோசம்னு சொன்னால் பார்ப்போம், இதுகளை விட்டு பார்ப்போம் எங்கே போகண்டு. இதுதான் புளிப்பாய்ந்த கல். ஏன் அந்த பேர் வந்து அந்த கீழே தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க, நமக்கு தெரியாது தானே. வீடெல்லாம் உடஞ்சி உடஞ்சி கிடக்கெல்லாம். இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு அண்ணன் கீழே கமெண்ட் பண்ணியிருந்தார் முன்ன ஒரு வீடியோவில், இது புளிப்பாய்ந்த கல் இல்லைண்டு. அதுக்காக என்ன செஞ்சோன்னா நாங்கள் இந்த வீடியோவை எடுக்க கொண்டு வந்துட்டோம், இந்த ஊரை காட்டுவோம்ண்டு. ஆனால் அந்த ரோடு தான் கொஞ்சம் மோசம், எங்களால் முடிஞ்ச அளவுக்கு காட்டுவோம். எவ்வளோ தூரம் போகுதுன்னு தெரில. எல்லாம் ஃபுல்லாக தண்ணி ஓடி இங்கே. என்ன தண்ணி இப்போ கிட்டல் அடிச்சுட்டு போய் கிடப்புறது. இல்லை ரோட்டை இப்படி தானா?
இந்த
வெள்ளம் வந்து போயிருக்கோ? எதால் போட்டு இருக்கும் ரோட்டை மெப்ப போட்டு இப்படி தான் இருக்கணும். கருப்பா ஒரு மாதிரியா பார்க்கலாம் கருப்பா நம்மளை.
கஷ்டப்படாம ரூம்ல தூக்கி போடுவோம் உங்களுக்கு.
டேய் ஆத்துமன் கிடக்குடா அப்படியே. இங்கே யாரன் அள்ளிட்டு போவோமா?
அல்லி
இல்லை அப்படிதான் மிஷினை பிடிச்சி அள்ளி எடுத்து கொண்டு போவோம். காட்டுக்காரன் கொண்டு சேவ் பண்ணாடி. கடும் கடும் விளைவிக்கான ஆற்று மண்ணெல்லாம். இது என்னடா நான் நடு ரோட்டில் வந்து கிடக்கு மண்ணெல்லாம். பம்மை பார்த்தியா? பம்முன்ற இந்த கூட இது நிலத்துக்களை விட்டுருக்காங்க. அடுத்த பக்கம் வந்து இது என்ன ஊர் அது? எப்படி கோராவெளி, திகிலி வட்டை கோராவெளி. பழைய கட்டிடம் அது. எங்கே போனாலும் டேஞ்சரான ரோட்டாக தான் நம்ம அந்த சேருது எல்லாம். இது ஒரு கோயில் ஒன்று இருக்குண்ணே, பிள்ளையாரப்பா. இது கச்சானா பயிராடா வர்றது?
கச்சான்
பிடிங்க.
ஒவ்வொரு முறை ஒவ்வொரு இடத்தையும் சொல்லி இதுதான் கச்சான் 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 சொல்றவங்க
இல்லை, ஒரு ஒரு விவசாயிக்கு தாண்டா அதை பற்றி தெரியும், எனக்கு தெரியாதே ப்ரோ. நீ பெரிய விவசாயி,
காட்டு காட்டு ஒண்ட வாய்.
எவ்வளோ பெரிய விவசாயிடா ப்ரோ.
நான் உன்னைய கூட உழுப்புறதுக்கு ஒரு ஒருத்தர் இருக்காங்க.
உன்னோட சேர்ந்து என்ன செய்யுது? வா ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே ஃபன்னாக பார்த்துட்டு வாங்க இடங்கள்ல எப்படி இருக்குன்னு. ஒரு நாளைக்கு இல்லாட்டி ஒரு நாள் ஒரு யானை ஒன்று வழி மறைச்சு நிற்க போகுது. படுப்பம்பார் ஓட்டம்.
கோப்பையில் கேட்க போதும். நான் போட்டிக்கு வேக கழட்டி கொடுத்து போகிறேன்.
என்னடா உங்களுக்கு எப்போ பார்த்தாலும் ஊருக்குள்ளேயும் காட்டுக்குள்ளேயும் மட்டும் திருங்க, எங்கடா திருங்க கேட்கணும் வந்தது. ஒன்று அடிக்கிறதுக்கு ஆட்கள் வருவாங்களே அதால். நமக்கு பின்னுக்கு ஒரு ஜீவன் பைக்கில் வந்தது காணல. ஆள இந்த ரோட்டில் ஆக்களே காணல. கச்சான் தோட்டத்தில் மட்டும் தான் ஆட்கள் இருக்காங்க.
நான் கச்சா பண்ணுறேன் முறையா.
வா, ஒரு வியூ ஒன்று வருது ப்ரோ, சட்டப்படி இருக்குது. ஓமா, இது ரெண்டா பிரி விரியுது. எங்கே இது எங்கே போகுது, இது எங்கே போகுது? நாங்கள் ஊருக்குலாம் போவோம்.
எங்க
வெள்ளிக்கிழமை ஒன்று ஞாயிற்றுக்கிழமை மொத்தம் பாக்கு சொல்லப்படும். என்ன நம்ம இப்போ கோராவளிக்கு என்ட்ரி ஆகும். கோராவெளி நம்ம வரல தானே ப்ரோ? போட்டை வீடியோ எடுத்தனியா? நம்ம இங்கே பக்கம் வரல கோராவளிலாம்.
தண்ணி வந்து வெளியாடி போய்
ஓண்டா அது அதான் அந்த ரோட்டை உடச்சி வச்சு போலண்ணே.
இது இப்போ கிட்டடியில் தான்டா வத்திக்கு போடா தண்ணி.
ஃபுல்லாக தான்
ஓ ஃபுல்லு தம்புல தண்ணிக்கு. அவள் விதைச்ச பாட்டி சேதமாக தான் இருக்கும் போல, விதைச்சி தான் இருந்து பார்க்குறீங்க என்னடா. டேய் இது ஆனால் அப்புறம் இதுக்குள்ளே பொண்ணாங்க என்னடா மாடு ஓடி வருது சாயா.
அது ரோட்டை கூட போய் ஓடி போய்.
நம்ப இல்லாத நம்மளோட பீல் பைக்கில் திறந்து ஆ ஆ ஆ அப்படி
ஆ மாடு என்ன ஒன்றே தரத்தில் மாடு போகுதுன்னு சொல்லி சத்தம் போட்டேன் நடந்து.
தெரிந்தானே நம்மளை நம்மளோட ஓரசப்ப தெரிந்தானே உனக்கு. நம்ம பயந்த சரித்திரம் இல்லையே.
ஓ ஓ கிட்டலாம் தண்ணி ஊற்றிக்கிட்டு
கிட்டெல்லாம் தண்ணி பற்றி பாதையை திறந்து விட்ருக்கு. போயிட்டு வாங்க, இல்லை ரெண்டு ஜீவன் வருவான் அவனுக்காக திறந்துட்டுருக்கு. நம்ம ரெண்டு பேருக்காக தாண்டா அப்புறம் திறந்துட்டுருக்கு. அவங்களோட ஊரெலாம் காட்ட கிடக்கு பாவம் வரட்டவனுகள். அடே பக்கத்தில் பக்கத்தில் ஆக்களே இல்லையாடா இது இல்லையே. ஆனால் இங்கே தான் நான் கூட வந்து இது பாருங்க, இந்த சோழனா இருக்கட்டும் கச்சானா இருக்கட்டும், இங்கே பக்கத்தில் கொஞ்சம் மலியாக வந்து எடுக்கலாம் போலண்ணே. என்ன அங்கால ஒரு மீட்டிங்
முந்நூறுவாய் கச்சா முடிக்கிட்டு போயிடா.
ஓண்டோ அப்படி செய்யுமாடா? என்ன ரோட்டு இதோட முடிஞ்சிருமோ? அவ்வளோ தானே, இதோட ஊர் முடியுதா? இப்போ
கச்சா முடிஞ்சு வயக்கந்தர் இல்லை கச்சா
கச்சான ஒரு முந்நூறு வாங்கிடுமா? அப்போ
வரலாம் வாங்கப்பா.
வாங்கிட்டு அடி போவேன். ஒரு என்னத்து வரையில எந்த ரோட்டில் வரும் வந்துடலே கேளு. சுட சுட இந்த சுட சுட அவிக்க மாட்டோம்.
சுட சுட இல்லை சுட சுட
உடனே நாங்கள் பிடிங்கிட்டு உடனே நாங்கள் கச்சானை வாங்குறோம். எடுத்து
பிடிங்க குமிச்சு வச்சாங்க மொழியாக்குறது
குமிச்சு வச்சுக்கிறாங்க ஃபுல்லாக உள்ளுக்குள்ள வெளியே எடுக்க இல்லாத போல்.
மொழியாக்கு மொழியாக்கிட்டாங்களா எப்படி கச்சா மொழியாக்குறேன்னு சொல்லி பார்ப்போம்.
ம் உனக்கு விவசாயி உனக்கு தானடா தெரியும், எனக்கு தெரியும்.
ஓமா நீ கட்டுற கட்டு சின்ன சின்ன கட்டு இல்லைடா.
சரி வாங்க வா. எங்கடா இந்த வாரம் என்ன பாரு. இன்னும் வெயிலாடா இருக்கு.
சட்டப்படி போயிட்டாச்சு. ஆனால் நல்லா இருக்கும் வீடியோலாம் கிளியராக வரும்.
ம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கச்சா வாங்கியிருக்கோம் ஒருத்த கோராவளியில் ஒருத்த ஐநூறுரூவாய்க்கு பாருங்கன்னா லாபம் உண்டு. இதை தான் ரோட்டில் போட்டு விற்பானுகள். அதில் அரை அரை சொப்பின்னு கூட வந்திருக்காரு. என்னடா யாரு
கௌசிக் வராது.
ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அதுக்கு லாபம் பார்த்தீங்களா? ஐநூறுரூவாய்க்கு பெரிய ஷொப்பிங்கில் ரெண்டு பேக். இதே நம்ம வெளியே வாங்கியிருந்தோம்டா ஐநூறுரூவாய்க்கு ஷொப்பிங்கில் அறுவாசி தான் தந்திருப்பானுகள். செம்ம லாபம். இப்போ எங்களுக்கு ரெண்டு ஷாப்பிங் ஃபுல்லாக இது மட்டும் இல்லை, இப்போ எங்களுக்கு ஒரே இப்போ என்ன பிரச்சனைடா, பேக் ஒன்று தேவை. அதை நம்ம போகிற வழியில் எங்கேயாச்சும் எடுத்துக்கலாம், பிரச்சனை இல்லை. இல்லை இதுக்கு மேலே ஏற்றுறத தண்ணியில் ஏற்றி எடுக்கலாம். ரெண்டாவது சொன்னால் வளைச்சி வரலாம் உண்டு, நம்ம வளைச்சி வருவோமே. வளைச்சி அவனோட ஊருக்குலாம் போதும் ஒரே இல்லை. ஆடா வரும் வளைச்சி வீட்டுக்கு ஊருக்குள்ளே போதால எங்கே வருது? இங்கே ஃபுல்லாக கச்சாந்தோட்டமாக தான் இருக்குது. ரோட் தான்டா இது, ஃபுல்லாக கச்சான் தான் ஃப்ரெண்ட்ஸ் போட்டிருக்காங்க. நான் நினச்சேன் ரோட்டு இல்லைன்ற பார்த்தா ரோட் தான்,
ரோட்டில் வராது.
ரோட்டாக்கி வச்சுருக்காங்களா. இப்போ நமக்கு ரோட்டுக்கு பேர் நான் காரணம்டா. ஆமிக்காரன்டா கேம்படி அந்த அவர்தான் ஏறினதுக்கு போக ஏற போதோ திரும்பியும்
அதான்
அவனை யோசிப்பான், என்னடா அவனை எத்தனை அந்த ரவுண்ட் ஏரியா சுற்றுறானு போட்டுண்டு. கச்சான் சோழன் ஐட்டங்கள் வாங்குறேன்டா ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கொஞ்சம் மெனக்கெடுத்தீங்கன்னா வந்து வாங்கலாம். அதே நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஆகும் பண்ணலாம், அப்படியே ஒரு தொழிலாகவும் செஞ்சுக்கலாம். இப்போ என்ன இந்த காட்டுக்குள்ளே போகிறோம், அதான் இப்போ பிரச்சனை. இப்போ போகும்போது பேக் கொண்டு வாங்கணும் முதல். அட பாவியில இப்படி ரோட்டை நான் எதிர்பார்க்கலையே ப்ரோ. ரோட் போதாப்பா? சாதியெல்லாம் போகுது பள்ளத்தில். எங்கடா போகுது இந்த ரோடு?
எங்க போகுது ரோட்டு?
ரோட் தானாண்ணா. இன்றைக்கு தான் கௌசிக்கு வந்து நிற்க போகிறாரு குறுக்கில் நினைக்கிறேன். இந்த கச்சான் சாப்பிட்டு கொடுத்து போட்டு போனாரு. வாங்கின கச்சான் உனக்கு தாண்டு.
அதில் ரெண்டு ரெண்டு ரோட் பிரிஞ்சானே ஃப்ரெண்ட்ஸ். அந்த ரெண்டு ரோட்டில் ஒன்று பார்த்தா பொண்டுகச்சேரி போகுது அந்த ரோட்டு. நமக்கு பொண்டுகச்சேரிக்கு சம்மந்தம் இல்லாதால இந்த ரோட்லேயே விட்டுட்டோம். அடுத்த கேட்குறதுக்கு ஆள் இல்லை. ஃபுல்லாக யானை வேலியாக போட்டிருக்கு ஃபுல்லாக.
யானை வழியா
வரக்கூடாத இடத்துக்கு வந்துட்டோமா வரோம்.
அது மறைச்சு வச்சு சொல்லுவாங்க.
ஃபுல்லாக யானை வேலியாக தான் இருக்குது. சரி வா பார்ப்போம். கோயில் இந்த இடத்துல கோயில் ஒன்று இருக்குடா. எங்கடா இது காட்டுக்குள்ளேயே ஃபுல்லாக என்ட்ரி ஆகுது இருக்குதா? பரவாயில்ல, ஊருக்குள்ளே போகுது. வெள்ளம் சரியான வெள்ளம் வந்து போயிருக்கு போல். ஃபுல்லாக ஒட்டச்சி தள்ளிட்டு போயிருக்கு. இதுக்கால இப்போ இறக்குறப்ப
இல்லை அங்கிட்ட தான்
பிறகு நாங்கள் ரைடரே இல்லாமல் ஆயிரும் பிறகு இந்த இதுக்குள்ளே நாங்கள் ஏற்றல் அடி. ஃப்ரெண்ட்ஸ், இதில் ஒரே ஒரு இடம் தான் இருக்குது குடிக்கிறதுக்காக, குளிக்கிறதுக்காக இருந்தல்ல. ஆனால் ஆட்கள் இல்லை, ஒரே ஒரு வாளி மட்டும் இருக்கு. ஒருத்தர் காளையம் வேறு சாதியம் முறைச்சி பார்க்காண்டோ சத்தம் போட்டு பார்த்தோன்னா மருதமணி சாய்ப்பேன். ஆண்டவா சிவபெருமானே. ஐயா நிற்காரு. ஐயா ஐயா கொஞ்சம் நில்லுங்கள் ஐயா. ஐயா மெயினுக்கு எதால போற? இதால போயிடாதா? எது எதால போற?
பட்டினம் பட்டினத்துக்கிட்ட பெண்
எதால? அது என்ன பக்கமாக அதால போறது? சரியா ஒருத்தன் போது. ஐயா இருங்க ஐயா, வழியை மாற்றி பிளான் பிளான் பண்ணி பண்ணா
தேடி வருவேன் தேடி வருவேன் ரோட்டு பிள்ளையாக்கு.
மெயினுக்கு மட்டும் போகல இந்த ரோட்டு.
தேடி வருவோன் ஐயா. ஐயா ஒரு ரூட்டை காட்டி விட்டாரு.
கச்சா முடியும் போறானே, கச்சா எடுத்து போறாங்க பிடிங்க.
உண்டோ அப்படி வேற சொப்பிங் பேக்கில் கால் எடுத்து போகிறேன் என்ன பிறகு. இங்கே பாரு ஐயா, நான் பேச அந்த ரோட்டில் விட்டுக்கலாமோ? ஏற்கனவே மரத்தில் கூடலாம் கட்டி வாழ்றானே. அதாலையும் போகலாம் இதாலையும் போகலான்றாரு. சாதி ரோட்ரா ப்ரோ இது. இந்த ஊர்க்காரன் கூட இப்படி ஓடிக்க மாட்டான் போல இந்த ரோட்டெல்லாம். அடா ப்ரோ, இது கிரவல் பூமி, ரோஜா மரத்துக்கெல்லாம் சட்டப்படி என்ன கச்சான் கொண்டு வரல அடிக்க நான் கொஞ்சம் கிரல் மரம் அள்ளிட்டு உங்க கூட அந்த இதுக்கு போடலாம்டா ரோஜா மரத்துக்கு.
கச்சா முக்கியமா ரோஜா பழம் முக்கியமா?
நம்ம கச்சான் தான் முக்கியம், சாப்பாடு சாமான் தான் முக்கியம். ஒரு ரோஜா மரத்தை புறா பார்த்துக்கலாம் நம்ம. ஃப்ரெண்ட்ஸ் என்ன கருப்பா தெரியுது மாடா? நான் நினைச்சேன் டக்குனு கௌசிக் வந்துட்டாருண்டு. யானை பெரிய பண்ணனே போங்கண்டா, முன்னுக்கு முன்னுக்கு ஏன்டா நிற்கிங்க அது?
தண்ணி போட அவரை சொன்ன தண்ணி இல்லாம அப்படின்னு
இல்லைடா சரக்குண்டு நிப்பாட்ட வர்றக்கண்டு போ பார்த்தேன் இப்போ நடக்குண்டு. மாடு மாடு என்ன தெரியும் பிரச்சனை, அவசரத்துக்கு வெட்ட இல்லாதே ப்ரோ இந்த இடமெல்லாம். இல்லை
வாங்கி நாளைக்கு கொண்டு எடுத்துக்கொண்டு விடும் போயிட்டு வாரம் பாய் வாய் டட்டான போறது.
தட்டாண்டு ஓரத்துக்கு டட்டா வந்து பிடிச்சிடும் பின்னுக்கு வாண்டு. எந்த வழியால் ஓட போகிறேன் இதுக்கால?
எப்படி போக தெரியாது.
நான் புதர் புதராக ஒளிவேன். சரி இவர்த்த ரெண்டு ரோடு புரியுதா? மாட்டுக்கடையிலுக்கு நல்ல வேட்டையான புல்லு எல்லாம் கிடக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பக்கம் மாடுகளை வந்து பிஸ்னஸ் பண்ணுற இங்கே பக்கம் அந்த மேய்க்க விடணும் வந்து ஃபுல்லாக கச்சான் தோட்டம் தான். கச்சான் வாங்குறேன்னு இங்கே பக்கம் வந்து வாங்குறது நல்ல லாபம்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக இங்கே பாருங்க, ஃபுல்லாக வளைச்ச கச்சான் தோட்டம் தான்.
அந்த பையனுக்கு போகலாம் முதல்ல.
எனக்கு என்னவோ அப்போ தான் போன ரோட் தான் சரியான ரோட்டாக இருந்துக்கும் போலடா. டேய் லேசா ஐயா பிளான் பண்ணி தூக்கிட்டாரோ நம்மளை. சரி மெயின் வரப்போகுது நினைக்கிறேன். ரோட்டு டக்குனு இதாகுது. அந்த வந்துட்டு வந்து நான் சொன்னேன் தானே மெயின் வரப்போகுதுன்னு சொன்னேன்.
ஐயா பிள்ளை பாத்தியா? வெங்கால பக்கம் வெங்கால பக்கம் போறேன், இந்த பக்கம் போறேன், வலது பக்கம்
இடது பக்கம்டா வாங்க, எப்படா வலது பக்கம் வரும்? என்ன மூலடான்னு.
கட்டுவாண்டா.
ஓகே சரி சரி ரோட்டெல்லாம் உடச்சி வச்சுக்கோடா.
எந்த ரோட்டுக்கு வந்து ஏறிங்க நம்ம திருப்பி? அது என்ன இப்போ கதறி கத்தினி நீ தலைக்கு நோவுதாடா தங்கம். ரோட் கொஞ்சம் மோசமான ரோட்டாக இருக்கு. ஓ my God. Open பாப்போம். கடை இல்லையா? கடை இல்லைடா, கடை தான்ப்பா. முன்ன ஒரு ஆள் இருக்காரு, அவர்கிட்ட கேட்போம் வா. அண்ணா, கிரானுக்கு போகிறது ஏதால வரும்? கிரானுக்கு போகிறதுக்கு நெடுவனா கிரான் தானே? ரைட் ரைட் ஓகே. நாங்கள் இதால் வந்தோம், நாங்கள் தெரியல தான் ரோட்டு. கனதூரமாக இருக்குது இன்னும் இன்னும் கனதூரமாக இருக்குது பக்கத்தில் தானே. சரி வாரோம். இதுக்கு மேலே தாங்காதடா உடம்பு பாடி. ஆ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றி நம்ம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேற ஒரு வீடியோ சந்திப்போம். பாய்.